ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் 2nd standard பயணம் லெசனோட worksheet தான் பார்த்துட்ருக்கோம். page number 15 வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? உங்களுக்கு இந்த worksheet book வேணும்னா மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் பிடிஎஃபாவோ புக்காவோ உங்களுக்கு வந்து நான் அனுப்பிச்சி வைப்பேன். இப்போ போகலாமா? வினா விடை. இப்போ பாருங்கள், வண்ணக்குமிழி எங்கெங்கே பயணம் செய்தது? இங்கே எங்கெங்கேன்றது தான் கேள்வி வார்த்தை. அப்போ எங்கெங்கேன்றத கேள்வியை பதிலில் எழுதலாமா? எழுதக்கூடாது. அப்போ இந்த வண்ண குமிழி அப்படியே எழுதிக்குங்க, சொல்லிட்டே எழுதுங்க. வா இன் நா இக் கு மீ ழி, வண்ணக்குமிழி. எங்கெங்கெல்லாம் பயணம் போச்சு? ஃபஸ்ட்டு நெற்றி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதெல்லாம் எழுதுங்க. கமா, வயிறு, வயிறு, தோள், கழுத்து, மூக்கு, மூ இக்கு, மூக்கு போன்ற இடங்களில் பயணம் செய்தது. நம்ம கொஷினை பேஸ் பண்ணியே ஆன்சர் வந்து எழுதும். ஓகேவா? மேம் ஒரு கையிலேயே செல்ஃபோனை பிடிச்சிட்டு இருக்கிறதால மிஸ்டேக் வருது, நீங்கள் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுங்க. செய்தது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், எப்படி குளிக்க வேண்டும்? இந்த எப்படின்றது கேள்வி வார்த்தை. ஓகேவா? அப்போ நன்றாக தேய்த்து குளிக்க வேண்டும். நா இன் ட்ரா க, நன்றாக தேய்த்து குளிக்க வேண்டும். வே இன் டு இம், வேண்டும். ஓகேவா? சின்னுவின் தலை முதல் கால் வரை பயணம் வந்தது யார்? யாருன்றது கேள்வி வார்த்தை இல்லையா? அப்போ அந்த யாரை விட்டுட்டு அப்படியே எழுதுங்க. சின்னுவின் தலை முதல் கால் வரை பயணம் வந்தது வந்தது. யார் வந்தாங்க? கரெக்ட், வண்ணக்குமிழி. வா இன் ந இக் கு மி ழி, வண்ணக்குமிழி. இதுதான் வந்து பயணம் வந்தது. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், அடுத்து பாருங்கள், விருப்பம் போல் வரைந்து பழகுக. இந்த பேஜில் உங்களுக்கு என்னென்னலாம் வரையணும்னு தோணுதோ அதெல்லாம் வந்து வரைஞ்சி நீங்கள் பாருங்கள். ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.